ஏனுங்க, இந்த ஆளுநர் ரவி இருக்கார்லங்க, அதான் முந்தா நேற்று மூஞ்சியை திருப்பிக்கிட்டு இருந்தாரு. அட நம்ம அக்கா கூட ஸ்டேஜில் ஏறி போட போட புண்ணாக்கு போடாத தப்பு கணக்குன்னு சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு பண்ணாங்கல்ல, அவர் தாங்க, அவர் தான் அவர் தான். அவர் மூஞ்சில பூசின கறியை தொடைக்கிறாராமா. எப்படி தொடைக்கிறாருன்னா, தமிழ்நாட்டிலே, ஆட நம்ம தமிழ்நாட்டிலே இங்கே போதை பொருள் நிறைய இருக்குது. குஜராத்லே அதானி போர்ட்லே போதை பொருள் பிடிக்கிறாங்கோ, டன் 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 டனக்கா டன் கணக்குல பிடிக்கிறாங்கோ. அதுல சில ஆயிரம் கிலோ மிஸ் ஆயிடுது. அந்த மிஸ் ஆன கிலோ எல்லாம் தமிழ்நாட்டுக்கு தான் வருது. நான் கண்டுபிடிச்சு சொல்றேன் கேளுங்கோ. அதானி போர்ட்லே தடுத்து நிறுத்த மாட்டோம், அங்க தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா அங்க அதுக்கு அரசாங்கம் சப்போர்ட் பண்ணுது. அப்படி பேச வேண்டிய ஆளுநர் அது இப்படித்தான் பேசுவாராம், இப்படித்தான் பேசுவாராம். ஏங்க என்னங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்டா, நம்ம மக்கள்லாம் சேர்ந்து அவருக்கு ஓசில சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம்ல, அது போக அவரோட செலவு காசு பேட்டா காசுன்னு எல்லாம் கொடுக்குறோம்ல, அந்த காசெல்லாம் சேர்த்தி வச்சுட்டு டீ பார்ட்டி பண்றாராமா. என்னத்துக்கு டீ பார்ட்டின்னு கேட்டா, இது எங்க மரபு அப்படிங்கிறாரு. இந்த மரபு எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு பல வேலைகள் இருக்குன்னு சிஎம் சொல்லிட்டாரு. ஐயோ, வெட்டியா உட்காந்து சேர தேய்க்கிற வேலை இல்லைங்க, உண்மையாலுமே வேலை இருக்குன்னு விளாவரியா எழுதிட்டாரு. அத்தை பிடிச்ச ஆளுநருக்கு கோபம் வரும்னு பார்த்தா குசுமு வந்துக்குது. என்னடா இது, இத்தனை வருஷம் நீ இப்படியே பேசிக்கிட்டு இருப்ப ஆளுநர், தமிழ்நாடு டெவலப் ஆகலை டெவலப் ஆகலை டெவலப் ஆகலைன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்கல்ல. இங்க இருக்கிற இஸ்கூல் எல்லாம், எது ஸ்கூல் எல்லாம் சும்மா நாச்சுக்கு சர்டிபிகேட் தான் கொடுக்குதே, கல்வி கொடுக்கல, இது குவாலிட்டி கல்வி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கின்னு இருக்கார்ல நம்ம ஆளுநர். ஏன்னா பீகார்ல தான் நாலந்தா பல்கலைக்கழகம் இருந்துச்சு, இப்ப ஏன் இல்லை? யாரு இடிச்சா, யாரு எரிச்சா, எதுக்காக எரிச்சாங்க, யாரு எரிச்சா, ஒன்றும் புரியலையே ரவி. உங்களுக்கு தான் பல்கலைக்கழகம் இருந்தாலே பிடிக்காதுல்ல, அதுவும் அறிவியல்னு வந்துட்டா ஆகாதுல்ல உங்களுக்கு. ரிஷிகளும் முனிகளும் இந்த நாட்டுக்கான சட்டங்களை வகுத்து தொகுத்து பகுத்து கொடுத்துருக்குறாங்க. அதை படிச்சிருந்தாலே நம்ம நாடு நல்லாக்கும் அப்படின்னு நம்ம ஆளுநர் கற்பனையில கதை விட்டுக்குன்னு சுத்துறாரு. என்ன ஆளுநரே, உங்க குருகுலத்துல படிச்சாங்களோ அந்த சயின்டிஸ்ட் எல்லாம் ஒருத்தவா கூட ஒருத்தவா கூட கேவலம் சைக்கிள் செயினை கூட கண்டுபிடிக்கலை. Cycle chain, pedal, brake, brake shoe, ம் இல்லையே, ஒன்னத்தையும் கண்டுபிடிக்கலை. சும்மா வாயில கதை விட்டுன்னு இருந்தா நிலாவில பாட்டி வடை சுட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தச்ச ஆம்ஸ்ட்ராங் வச்சாம்பாரு பாட்டி தலை மேலேயே காலை அப்படின்னு அவங்க ரெண்டு போட்டோவை போட்டாங்க. இப்படிப்பட்ட ஏதோ ஒரு எஜுகேஷனை தான் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க. கட்டம் எட்டு கட்டம் ஒம்பது கட்டம், பாம்பு சூரியனை முழுங்கும் பூமியை முழுங்கும். ஒருத்தர் பூமியிலேயே இருந்து பூமியவே பாயா சுருட்டி பூமிக்குள்ளேயே போய் படுத்துக்குவார். ஒருத்தர் பூமியில இருக்கிற மண்ணை எடுத்து அவரே சாப்பிட்டு வாயை திறந்தா வாய்க்குள்ளேயே பூமி இருக்கும். இப்படிப்பட்ட கதைகள் எல்லாத்தையும் தான் நம்ம நாட்டு பிள்ளைங்க படிக்கணும்னு நினைக்கிறீங்களா மிஸ்டர் ரவி? அப்புறம் மிஸ்டர் ரவி அவர்களே, தமிழ்நாடு டெவலப் ஆகலை ஒத்துக்கிறேன். உங்களுக்கு சம்பளம் என்ன ஒன்றிய அரசா கொடுக்குது? இந்த பேட்டா காசு, படிக்காசு, ஏன் ஈவன் பேஸ்ட் காசு எல்லாம் ஒன்றிய அரசா கொடுக்குது. மாசம் மாசம் பில் அனுப்புறீங்கல்ல, பில்லை செக் பண்ணிட்டு அங்கிருந்து திருப்பி உங்களுக்கு பணம் வருது இல்ல? தம்பி, அந்த காசு ஏதுன்னு கேட்டீங்கன்னா நாங்க கொடுக்குற காசுல இருந்து ஒன்றிய அரசு கிட்டத்தட்ட எழுபத்தோரு பைசாவை ஆட்டையை போட்டுக்குது. மிச்சம் இருக்கிற இருபத்தி ஒன்பது பைசால இருந்து தான் உங்களுக்கும் சம்பளத்தை கொடுத்துட்டு இருக்கிறோம். காலையில சாப்பிட்டீங்களோ, நல்லா நெய் ஊத்தி பொங்கல், புளியோதரை எல்லாம் தமிழ்நாடு மக்கள் உழைச்ச காசு. அந்த காசுல இருந்து வந்ததுதான். சால்ட்டு சால்ட்டு போட்டு சாப்பிட்டீங்களோ, சால்ட்டு எப்படி எடுத்து அந்த தயிர் சாப்பாட்டுல இந்த காசு தமிழ்நாடு கொடுத்த காசு. ஆ, நீங்க சொல்றபடி சொல்லணும்னா டெவலப் ஆகாத தமிழ்நாடு கொடுத்த காசு. அரசு பள்ளி மாணவர்கள் சரியா படிக்காம, நல்லா மார்க் எடுக்காம, நல்லா வேலைக்கு போகாம கொடுத்த காசு எல்லாம் பீகார்ல இருந்து வர காசு எங்களுக்கு. உங்க பீகார்ல சூப்பர் சூப்பரா பண்ணி வச்சிருக்கீங்களோ ஸ்கூலெல்லாம். ஆமா, அங்கிருந்தா காசு வருது, அதுல இருக்கிறத எடுத்து தான் உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறோம். திரு ஆளுநர் அவர்களே, ஒரு அறிக்கையை கொடுக்கறதுக்கு முன்னாடியே இது யாருக்காக கொடுக்குறோம், எதுக்காக கொடுக்குறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு கொடுங்க. நேத்து எங்களுடைய மாணவி சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு அப்படி சொன்னா புரியாதா? அதான் சர்டிஃபிகேட் மாணவி, பிஹெச்டி மாணவி, ஞாபகம் இருக்கா? என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் எந்த நன்மையும் செய்யாத ஆளுநர் ரவி கிட்ட இருந்து சர்டிஃபிகேட் வாங்குறது என் படிப்புக்கு நான் செய்யற துரோகம். உங்ககிட்ட இருந்து சர்டிஃபிகேட் வாங்கினாலே எங்க படிப்புக்கு செய்கிற துரோகம்னு தெரிஞ்ச எங்களுக்கு என்ன ஆளுநரை வந்து இன்னும் கதையா விட்டுக்குன்னு இருக்கீங்க? சொல்லுங்களேன், தமிழ்நாடு டெவலப் ஆகலையா? உங்களுக்கு தெரிஞ்ச உண்மையா ஒன்றிய அரசுக்கு தெரியலன்னு தான் கேட்குறோம். ஆனா நீங்க சொல்லுங்க உங்க ஒன்றிய அரசு கிட்ட, Tamil Nadu number one number one number one அவங்க தான் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. எழுபத்தோரு பைசா வாங்குற அவங்களே நூறு சதவீதம் உண்மையா இருக்காங்க. நூறு சதவீதம் ஓசில வாங்கிட்டு இருக்கிற உங்ககிட்ட ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? நீங்க ஆளுநர் ரவியா இல்ல ஆளுநர் ரவியா? நர் ரவி சார், நர் ரவி சார். அப்படியே நீங்க கார் எடுத்துக்கின்னு வெளியே போறீங்களே, போனா பெட்ரோல் அடிப்பீங்கல்ல, அடிக்கிறப்ப மீட்டரை பார்க்க மாட்டீங்க. இனிமேல் பாருங்க, அப்படியே மீட்டர் ஓடும். அதெல்லாம் நாங்கள் கொடுத்த காசு. நாங்கள் ஓடி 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 சம்பாதிக்கிறோம். நீங்கள் உட்காந்து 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 ஓடுறத பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி வெட்டியாக பார்த்துக்கிட்டு இருந்தா கூட பரவாயில்லைங்க, வெட்டியா அறிக்கையெல்லாம் எங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? இந்த தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியில் உங்களோட ஒரு சதவீத பங்களிப்பு இருக்குன்னு தப்பாக தான் கேட்குறேன், என்ன பண்ணுறது? உங்கன்னா பர்சனலாக ஆளுநர் ரவி கிட்ட தனியாக கேட்கல, கொஞ்சம் கூட இல்லை அப்படிங்கிறது நமக்கெல்லாம் நல்லாவே தெரியும். ஒன்றிய ஒன்றிய அரசை கேட்டுட்டு இருக்கேன். இந்த எழுபத்தோரு பைசாவை எடுக்கிறீங்கல்ல, அதுலேருந்து இன்னொரு முப்பத்தோரு பைசாவை கொடுத்தீங்கன்னா ஒரு ஆளுநர் இல்லைங்க, இந்தியாவில் இருக்க மொத்த ஆளுநருக்கும் நாங்கள் சம்பளத்தை கொடுத்து வேலைக்கு வைப்போம். வெட்டியாக இருக்கிறவனுக்கு வெட்டி சம்பளம் எதுக்குன்னு கேட்குறீங்களா? என்ன பண்ணுறது, கொடுத்துக்கிட்டு தானே இருக்கோம். அது பொரோட்டா காலாச்சே. பொரோட்டா காலோ இல்லை மசால் தோசைக்காரோ கொடுக்க வேண்டியது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்படி கொடுக்கறதெல்லாம் வாங்கிக்கிட்ட நீங்கள் தான் நாங்கள் டெவலப் ஆகலைன்னு சொல்லுறது எங்க தான். ஆளுநருக்கு இதெல்லாம் சொல்லியா புரிய வைக்க முடியும்? சொன்னால் மட்டும் புரிஞ்சுக்குவாரா? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஓராவது குறள் அவர் எழுதும் போதே அவரை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்க வேணாம். தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொடுக்குற சர்டிஃபிகேட்டுங்கிறது எப்படி சொன்னால் அவருக்கு புரியும்? ஆ, விடுதலை சிக்கப்பி சொன்ன மாதிரி தான். உங்கள் அறிக்கைகளை நீங்கள் பையிலில் வைத்து சுத்தி வருவீர்கள், ஆனால் எங்கள் மக்கள் அதை பீக்காட்டில் இடது கையால் எடுத்து துடைத்து எறிவார்கள். உங்க சர்டிபிகேட்டு அதுக்கு கூட பயன்படாத ஆளுநரே. உங்களோட இந்த சர்டிபிகேட் எங்களுக்கு எதுக்குங்க? நாங்கள் என்ன தொடச்சா எறிய போறோம்? இப்போதான் ஹேண்ட் ஷவரே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆ, உங்களோட அந்த சர்டிபிகேட்ல எடுத்து மறக்காம ஒன்றிய அரசு கொடுத்துருங்க, உங்களுக்கு தான் அதெல்லாம் தேவைப்படும். திரு ஆளுநர் ரவி அவர்களே, அப்புறம் நீங்க மரபுப்படி டீ பார்ட்டி வைக்கிறீங்கல்ல, அந்த மரபுக்கு நீங்க பில் அனுப்புவீங்கல்ல, அந்த மரபுக்கு நாங்கள் திருப்பி நாங்கள் தான் காசு அனுப்பணும். இதெல்லாம் நான் கோவமாக பேசுகிறேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? சேச்சா இல்லைங்க. உங்கள் சர்டிஃபிகேட்டே வேண்டான்னு நாங்கள் புன்னகையோட சொல்கிறப்ப நாங்கள் கொடுக்குற பணத்தை மட்டும் கோவமாவாக கொடுத்துருவோம். அதையும் புன்னகையோட தான் பண்ண போகிறோம். நீங்களும் இழிச்ச வாய்த்தனமாக வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கீங்க. நீங்களும் இனிமேல் புன்னகையோடையே இருங்க. நன்றி, வணக்கம்.